தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்றைய தினம் வியாழக்கிழமை பொதுவான rasi palangal வாயிலாக காதல் வாழ்க்கை எப்படி அமைய காத்திருக்கிறது, மேலும் திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் மற்றும் உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் எல்லாத்தையுமே வந்து பொதுவான கோச்சார ரீதியாக பொதுவான ராசி பலன்களாக இந்த வீடியோவில் நம்ம காண இருக்கிறோம். இந்த வீடியோ துலாம் ராசி அன்பர்களுக்கு உண்டானதுங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசி அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய rasi palangalai பார்ப்பதற்கு மேலே ஐ பட்டன்ல நான் ஜெயசூரிய ராசி பலன் சேனலோட லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அந்த சேனலை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான rasi palangalai நீங்கள் ஒரே வீடியோவில் பார்த்துக்க முடியும். மேலும் உங்களுடைய ராசி பலன்களை ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி அந்த வீடியோவில் நான் சாப்டர் பகுதி கொடுத்துருக்கேங்க. உங்கள் ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய ப்ளூ கலர் டைம்ல கிளிக் பண்ணால் உங்கள் ராசியை டேரெக்டாக பார்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். அந்த ராசி பலன் சேனலை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நமது இந்த Thulam Today rasi palan சேனலில் உள்ள அன்பர்களும் நீங்கள் அந்த ஜெயசூரிய ராசி பலன் சேனலை பயன்படுத்தி உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள், உறவினர்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம். நமது இந்த ரெண்டு வீடியோவுமே வந்து பார்த்தீங்கன்னா Thulam Today rasi palan சேனலில் வரக்கூடிய வீடியோக்களும் ஜெயசூரிய ராசி பலன் சேனலில் வரக்கூடிய வீடியோக்களும் எப்பயுமே வந்துகிட்டே இருக்கும். அதனால அதில் எந்த தடையும் ஆகாதுங்க. தொடர்ந்து வீடியோக்கள் வெளியே வந்து கொண்டு தான் இருக்கும். அதனால நமது Thulam Today rasi palan சேனலோடும் இணைந்திருங்கள். மேலும் ஜெயசூரிய ராசி பலன் சேனலுக்கும் உங்களது ஆதரவை கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து வரும் அனைவருக்கும் புதிதாக ஆதரவு தரப்போகக்கூடிய புதிய அன்பர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தின வியாழக்கிழமை துலாம் ராசி அன்பர்களுக்கு என்னென்ன rasi palangal அமையுது அப்படின்றத கோச்சார ரீதியாக பார்க்கலாங்க. உங்களுடைய தனிப்பட்ட உங்களது ஜாதகத்தை பொறுத்து தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் துல்லியமான பலன்களை நம்ம வழங்க முடியுங்க. இது பொதுவான ராசி பலன். ஸோ இந்த சேனலில் வரக்கூடிய வீடியோக்களை நீங்கள் ஒரு வழிகாட்டியாக எடுத்துக்கலாம். எந்த நேரத்தில் சிறப்பாக நீங்கள் செயல்பட முடியும், எப்போ வந்து நிறுத்தி நிதானமாக செயல்படணும் அப்படின்ற மாதிரியான சில முக்கியமான விஷயங்களை உள்ளடக்கிய ஒரு வழிகாட்டுதலாக, ஜோதிட ரீதியான வழிகாட்டுதலாக இந்த வீடியோ உங்களுக்கு அமையும். வாங்க இன்றைய தின ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதிங்க, வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆடி மாதம் ஒன்பதாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பர்த்டே அல்லது வெட்டிங் டே போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக உள்ளீர்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நம்ம துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் சனியுடன் இணைந்து கொண்டுள்ள சந்திர பகவான் மதியம் மூன்று மணி ஐந்து நிமிடத்துக்கு பிறகு ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு நகர்ந்து ராகுவுடன் இணைந்து கொள்கிறாருங்க. இன்றைய தினம் எட்டாம் இடத்துல குரு செவ்வாய் சேர்க்கை ஏற்படுகிறது நண்பர்களே. மேலும் ராசிக்கு பத்தாம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஐந்தாம் இடத்துல ஐந்து குடையவன் பத்து குடையவன் ரெண்டு பேருமே இணைந்து காணப்படக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இருக்கிறதுனால இந்த மாதிரி அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு மிகுந்த உற்சாகமான ஒரு நாளுங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு நல்ல உயர்வான பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு, அதாவது அலுவலக பணியாளர்களுக்கு இன்றைய தினம் ரொம்ப ஹாப்பியான ஒரு நாள், நல்ல கெத்தான ஒரு செல்வாக்கான ஒரு நாள் சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு நல்ல உற்சாகம் தரக்கூடிய புதிய பதவிகள் உங்களை நம்பி தருவாங்க, புதிய பொறுப்புகள் உங்களை நம்பி தருவாங்க. அதனால உங்களுக்கு நல்ல உயர்வான சூழல் அமைந்துள்ள ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை கூட கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய அந்த அன்பு இன்னும் அதிகரிக்கும். அதனால அந்யோன்யம் கூடக்கூடிய யோகம் உங்களது திருமண வாழ்க்கையில இன்னைக்கு இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். நீங்கள் இயல்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அதனால உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேரும். உங்க குழந்தைகளுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கு அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுட்டு அதெல்லாம் பூர்த்தி செய்து நீங்க மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய யோகம் இருக்கிறதுங்க. நிறைய காரியங்கள் நீங்க வந்து ட்ரை பண்ணும்போது சில காரியங்களை கொஞ்சம் அலைச்சல் ஏற்படலாம். அதனால எந்த தொந்தரவு கிடையாதுங்க. உங்க காரியங்களில் வெற்றிகள் கண்டிப்பாக வந்து சேரும். முயற்சி செய்யுங்கள். உங்க சொந்த பந்தங்கள் மத்தியிலெல்லாம் நல்ல செல்வாக்கான கெத்தான சூழ்நிலை இருக்கிறதுனால இன்னைக்கு மதிப்பான ஒரு நாள். மனதளவில் சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. அதை நீங்க தாராளமாக எடுப்பீங்க. தியானம், மன ஒருமைப்பாடு செயல்பாடுகள் எதுவாக இருந்தாலும் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்னைக்கு நீங்க அதிகமாக ஈடுபடணுங்கிற ஒரு ஆர்வம், உத்வேகம் உங்களுக்கு இயல்பாகவே இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. அற்புதமான ஒரு நாள். நாள் முழுக்க உற்சாகமா இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் தான் இன்றைய தினம் இருக்குங்க. கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், சொந்த பந்தங்களுடைய உதவியின் மூலமாக உங்களது கடன் சுமைகள் ஓரளவு குறையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்றைய தினம் பொது வாழ்வில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு கூட இன்றைய தினம் சில புதிய பதவிகள் வந்து சேரும். கௌரவ பதவிகளாக அதை அமைய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய உற்சாகம் இன்னைக்கு வேற லெவலில் அதிகரிக்கிறதுனால அலுவலக பணியாளர்கள்லாம் இன்றைய தினம் சுறுசுறுப்பாக உற்சாகத்தோடு பணிபுரியக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு உங்களோட வேலையின் தரத்தை பார்த்து உங்களுடைய முதலாளி அல்லது உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளும் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் காதல் மயமான ஆதிக்கம் இன்னைக்கு பலமாக உங்ககிட்ட இருக்குங்க. நீங்க தான் மிகச்சிறந்த ஒரு காதல் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய நபராக இருப்பீங்க. அதனால இன்றைய தினம் மிகச்சிறந்த ஒரு நாள். ரொமான்ஸ் உணர்வுகளுக்கு இன்னைக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க ஆசைப்பட்டபடி ரொமான்ஸ் உணர்வுகள் அமையக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது. எனவே அந்த வகையிலும் உங்களுக்கு ஒரு உற்சாகம் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்க மனதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இருக்கிறதுனால இதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இன்றைய தினம் உங்களை சுற்றி நடக்கும். நெருக்கமான நண்பர்கள் உதவி செய்வாங்க. அதன் மூலமாக சில தொழிலதிபர்கள் வந்து நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குறிப்பாக வியாபாரத்துல உங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலமாகவும் அவருடைய ஆலோசனைகள் மூலமாகவும் நீங்கள் வந்து பாசிட்டிவான விஷயங்களை எடுத்துக்கொண்டு நிறைய பணம் சம்பாதிக்க முடியும். மேலும் உங்களுடைய பணம் அதிகரிக்கிறதுனால பல கவலைகள் வந்து சமாளிப்பதற்கு, கட்டுப்பாடாக வைத்துக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் உருவாங்க. எனவே உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும்னு சொல்லலாம். உங்களுடைய சகோதரர்களுக்கு நீங்க உதவி செய்ய வேண்டிய தேவை இன்னைக்கு இருக்கலாங்க. சில முக்கியமான விஷயங்கள்ல உங்க சகோதரருக்கு நீங்க உதவி செய்து அவரை வந்து ஒரு கண்ட்ரோலா வச்சுக்கிறதுக்கு நீங்க முயற்சிகளை மேற்கொள்ளலாம். தேவையில்லாத மோதல்கள், சண்டை சச்சரவுகளுக்கு இடம் தரக்கூடாதுங்க. சுமூகமான முறையில நீங்க அனைவரோடும் பழகுவது உங்களுக்கு நல்லதுங்க. மேலும் உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் சுமூகமாக அணுகி பிரச்சனைகளை சால்வ் பண்ண முயற்சியை மேற்கொண்டால் நிம்மதியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. அற்புதமான ஒரு நாள். இந்த தினம் உங்க அலுவலக பணியில நல்ல முன்னேற்றம் வந்து சேரும். உங்க மனதை வந்து நீங்களே வந்து சோதித்து பார்ப்பீங்க. சில பேர் செஸ்ஸு, குறுக்கெழுத்து போட்டி அல்லது கதை கவிதை எழுதுறது போன்ற எதிர்கால திட்டங்களை தயாரிக்கிறது போன்ற முக்கியமான விஷயங்கள்லாம் செய்து உங்களது பொழுதுபோக்குகளை வந்து சிறப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த தினம் திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். அதிலும் மாலை நேரம் ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. உங்க வாழ்க்கை துணை கூட மாலை நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ண முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். இன்றைய நாள் இன்னும் மிக அழகாக மாறுங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பாக மாற்றணும் அப்படின்னா எனக்கு தெரிந்து நீங்கள் ரெட் கலரை இன்னைக்கு பயன்படுத்தலாம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அது அமையும். மேலும் நம்பர் ஃபைவ் வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்துல பிறந்த அன்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்க குழந்தைகளுக்கு என்னென்ன தேவைகள் இருக்குங்கிறதெல்லாம் நீங்க இயல்பாகவே தெரிஞ்சுக்குவீங்க. உங்க பிள்ளைகளுடைய தேவைகளெல்லாம் பூர்த்தி செய்து வைத்து அவர்களை குதூகலமாக மகிழ்ச்சியாக வைத்திருக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை கூட நல்ல ஒரு அந்யோன்யம் பிறக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள். அதனால தித்திக்கும் இல்லற வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு நாள். உங்க குழந்தைகள் தேவைகளை பூர்த்தி செய்யறதுனால உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும், உங்க குழந்தைகளுக்கு மகிழ்ச்சி பெருகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு வேற லெவல்ல நல்லா கெத்தான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுதுங்க. ஏன்னா உங்க சொந்த பந்தங்கள் மத்தியில கூட உங்களுக்கு நல்ல செல்வாக்கான மதிப்பான சூழ்நிலை ஏற்படும். அதனால உங்களுக்கு உங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு புகழான ஒரு நாள் சொல்லலாம். சில முக்கியமான முடிவுகளை நீங்க மனதார எடுக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறதுங்க. கெத்தான ஒரு நாள் இன்றைய தினம் முக்கியமான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு நீங்க நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணும்போது கொஞ்சம் சில காரியங்களை வந்து அலைச்சல் ஏற்படத்தான் செய்யும். இருந்தாலும் நிறைய முயற்சிகள் நீங்க மேற்கொள்வீங்க. அதனால உங்களுக்கு வெற்றிகளும் நிறைய வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. தியானம் செய்யலாம் மற்றும் மனதை வந்து ஒருமுகப்படுத்தக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அதை செய்து உங்க மனதை வந்து ஃபோக்கஸ்டாக வைக்கணும், ஒருமுகைப்படுத்தணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு இயல்பாக அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளுங்க. முயற்சிகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். கொஞ்சம் அலைச்சல்கள் தவிர்ப்பதற்கு கொஞ்சம் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. நன்றி அன்பர்களே. நமது Thulam Today rasi palan சேனல் வரக்கூடிய இந்த வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா பார்த்துட்டு அப்படியே போயிடாம ஒரு லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நமது Thulam Today rasi palan சேனலோட இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமது ஜெயசூர்யா rasi palan சேனலுடைய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எண்டு கார்ட்லேயும் அந்த வீடியோவுடைய லிங்க் வந்து வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான rasi palangalஐ நீங்கள் உடனடியாக டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி பெயர் நேராக இருக்கக்கூடிய டைம்லைன் லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உடனடியாக உங்கள் rasi palangal நெருக்கமானவர்களுடைய rasi palangalஐ பார்த்துக்கலாம். ஸோ ரெண்டு சேனலுக்கும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தினம் வெள்ளிக்கிழமை rasi palangal நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்படிலாம் அமையப்போகுது அப்படின்ற புதிய வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful Thursday.